வணக்கம் நண்பர்களே. பார்த்தீங்கன்னா போர்த்துக்கண் வலைன்னு சொல்லுவாங்க. இதை வச்சு தான் இன்றைக்கி மீன் பிடிக்க போகிறோம். செம்மையாக இன்றைக்கி மீன் பிடிக்கிறோம். இன்றைக்கி செம்மையாக வலையை போடுறோம், சூப்பராக மீன்.
இறங்கு இறங்கு.
மச்சான் மீன் இருக்கா மச்சான்?
மீனெல்லாம் நிறையா இருக்குது.
மீன் கம்மியாக இருக்கா?
இந்த வெயிலில் அதிகபட்சமாக வெய்யா இருக்கிறதால தண்ணியில் நல்லா கிடப்போம் மீனை பிடிச்சிக்கிட்டு.
இந்த முனையை பிடி. முனை வந்துச்சா?
வரல, இது வரும்.
எடுத்து விடு. நீ போயிட்டு வரு. அப்படியே போ. ஒரே அடிக்க போகிற. அவ்வளோதான் மாப்பிள்ள. அடி வலை அவுத்து விட்னாங்க. ரெண்டு கயிறு ஒன்றா இருக்கும் பாரு. இதான் மணி, அடியில் இருக்கிறது மணி. இதாக இருக்குது, இதான் மணி.
நான் தான் தேய்ச்சிருக்கணும், தேய்ச்சிருக்கணும்.
இது குச்சி ஒன்று. இப்போ பார்த்தீங்கன்னா தக்கையை கட்ட போகிறோம். தக்கை வந்து மேலே நிற்கணும். கீழே மணி இருக்குது, அடிமணி கீழே இருக்குது. தக்கையை கட்டி வச்சிடலாம்.
அனுப்பிச்சு வரட்டா அப்படியா?
ஆ, அப்படியே அணைச்சி வா.
சரி,
ஆ வரோம் வரோம், ஒட்டி தான் வைக்கிறோம்.
நல்லா ஒட்டி வைக்காத.
இந்த மாரி வலை செய்யும் போது ஓரமாக ஒட்டி வைக்கணும்னா சைடில் மீன்லாம் போயிடும். ம், இதுதான் அடிமணி. அதை இழுத்து ஒரு ஓரமாக வச்சிடலாம். அமுக்கி வைக்கணும் சேத்துல.
வர இது வர இது
நல்லா அமுக்கி விடு.
வரேன்.
இதுதா ஜிலேபியா?
ஆ ஜிலேபி
கிடக்கு கிடக்கு.
அங்கே தான் இருக்கு.
பார்த்தீங்கன்னா சூப்பராக வலை கட்டியாச்சு. இப்போ குளத்தை அடித்து அந்த மீனெல்லாம் விரட்ட போனோம். இந்த வலையில் வந்து மாட்டிக்கும். அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா என் மச்சான் அடிச்சுட்டு இருக்காரு. நான் இந்த பக்கம் அடிக்க போகிறேன்.
அழகிட்டு வா. பொறுமையாக பொறுமையாக கடை.
என்ன புடமாம்பா?
அடிச்சோம்னா ஓரத்தில் மீன்லாம் ஓடிடும். ஓரத்தில் நிற்கல மீன்.
அது போகாத முள்ளு.
கருப்பு மட்டை கிடக்கியா?
நான் எப்படி வளர்த்து கொண்டு வரேன் பாரு.
அப்படியே அப்படியே கொண்டு, அப்படியே கொண்டு. வெறும் குச்சி தான் மாட்டேங்குது.
எப்படி நல்ல சூப்பர் மீன். எங்கே யானம் யானங்க?
இங்கே பாரு, இங்கே ஒரு வராது.
வராது.
இங்கே பாரு, செம்ம வராது. ஏய்
விட்டுறாத.
ஆய் ஆய் ஆய், இந்த எடு, இதை செல்வம்.
தீ போடு. இதில் என்ன இருக்கு? மீன் இல்லை, கப்போட்டுரு.
மீன் இருக்கு பாரு. இது இருக்கு பார்த்தியா? சிலேபி, மைசூர் சிலேபி.
வரேன்.
வரேன் வரேன். ஏய் இரு செல்வம்,
நீ எடு, நான் இப்படி விரிச்சு கொண்டு போகிறேன்.
நல்லா பின்னிட்டு கிடக்கு.
போய் விட்டுறாதா? விட்டுறா.
பூச்சிடாது.
நான் சொல்ல எனக்கு தெரியும்.
அப்படியே ஒரு வாரம் ஓடிட்டா.
சொல்லுவா அடிமணி கீழே படுத்து இந்த பக்கம் அனுப்பு, இதில் தான் நிற்கும்.
இந்த
எடுத்து பையில போடு. அதில் ஏதாவது இருக்கா? மாட்டிருக்கா பாரு. வர இரு, அடி அங்கே கிடக்கு.
இருக்கு பேரு.
வர வர இரு, வர இரு.
மாட்டிக்கிச்சு.
ஆ
இங்கே மாட்டிக்கிச்சு.
என்னது சிலேப்பியா?
பட்டணத்துக்கு கீழே விழுந்துரும். பிடிச்சிக்க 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 பிடிச்சிக்க.
வா வா வா. காலில் மாட்டி ஒன்று வருது. போச்சுடா.
என்ன
வரால
பிடிச்சி விட்டுதான். என்னாச்சா?
வீட்டில் கிளம்பி இனிமேல் தான் பார்ப்போம். வெளில போயிட்டு வெளில போயிட்டு செத்து செத்து எல்லாம் நம்ம
ஆ மேலே அகண்ட போட்டேன்.
அந்த வராது, அது முன்னாடி மாட்டிச்சு.
அந்த விரல் தான் இது.
ஒன்று தான் எஸ்கேப் ஆயிட்டு வெறும் செத்த இதுலேருந்து எடுத்து போகும். வர வர ஆ எடு. அருமையான விரால் மீன்.
உதற எடுக்கிறானா? அப்படி எடுக்கிறான்.
தப்பிக்கிற யார் விட்டா ஒன்று போடு பயில்.
மீன் மீன் ஒரு தலை ஒரு பையால் இருக்கலாம். இல்லை இல்லை இல்லை, இது மேலே இல்லை இல்லை.
இதே பேர் அவராக கிடக்கு. உங்க அடிச்சது பத்தியா இல்லையா?
எடு எடு.
உள்ளே ஒன்று கிடக்கு. உள்ளே இருக்கு ஒன்று.
எங்கே பார்த்தா?
அதை அடிச்சுது அவங்க.
கிழிச்சுது.
இதில் கிடக்கு. அங்கேருந்து எடுத்துருவா, ஒரு பக்கத்தில் இருந்து.
இரு வரேன் இரு வரேன்.
அது அப்படியே கிடக்கு, வலை கிடக்கு. நான் தடவிட்டே இருக்கேன். அப்படியே ஒரு பக்கத்தில் இருந்து எடுத்துருவா.
இங்கே வர மாட்டிருக்கு. அப்பா வேறடா சரியான வரல. அப்பா எம்மந்தரம் பூச்சி பிச்சு பிச்சு.
சிலேபியா சரியாக போடல.
இங்கே பாரா,
பிச்சு தான் என்ன பண்ணுறது இல்லையா?
மழை சுற்றுல இழுக்கிறோம்.
வலை தலப்பு கீழே பட்டு கிடைக்கும். அப்புறம் என்ன பண்ணுவேன்? என்னத்தில் மாட்டாங்க.
ஏழு இடையில மாட்டும் நான் இழுக்கிறோம். வேலுக்கு ரொம்ப அழகா. எங்க எங்கே போடா? ஓய், இந்த நடு சென்டர் எடுத்துரும். கலக்கா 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 கலக்கா.
இந்த ஒரு மணி இப்படி
இந்த இப்படியே அங்கே போகணும். ஒன்று நுனியை புடியே
இது அடி. இது
போட்டு போயிட்டுதான்.
இல்லை இல்லை, சத்தம் புடி புடி, விடா விடா விடா. முறக்கா
மொராக்கு தான் மாட்டோம்.
அது ஓடிச்சா? ஏய் முறக்கு விடாத.
கரெக்டாக மாட்டோம். இதுதான் மொராக்கு தான். அதுக்கு தான் இதை போட சொன்னோம். சூப்பராக இருக்கும் வறுத்தாக்கா. இந்த இந்த சீக்கிரமாக போட்டு குழம்பு வைக்கணும்.
மொறு மொறுன்னு வறுக்கணும்.
இதை
எல்லாம் வீணாக போயிடும்.
குழம்பு போயிடும்.
மொரக்கு கெண்டை மொராக். எங்கடா மொனை நுனியே காணும். இந்த மாதிரி சிக்கலில் கிடந்தா அப்புறம் எங்கேருந்து மீன் இருக்குது?
போடாம நான் இது விட்டாலே போதும், மாட்டிக்கும்.
அதான்
இந்த இந்த இது வேற. ஏய் வரேன் வரேன் வரேன்.
சொல்லுவாங்க, இதுலேயே மாட்டிட்டு கிடக்கு சொல்லுவாங்களே.
கொண்ட கொண்ட கொண்ட. அந்த அளவுலேருந்து போய் மாட்டிருக்கு. கடைக்கிட்ட அப்படியே விட்டுரு. நல்லா கரெக்டாக படி வச்சிருக்கீங்களா?
அப்படியே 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 கடை.
அந்த கடைசி இந்த கடைசியும் படி.
அந்த பக்கம் தான் படி வைக்கணும் சொல்லுவான்.
ஆ
ஓகேடா, நல்லா நடத்துகிறேன், நல்ல செய்வேன்.
சம்பளம் எடுத்துட்டு
மீன் பிடிச்சோம். மாமா சுத்தம் பண்ணிட்டு இருக்காரு. நம்ம மீன் குழம்புக்கு இன்றைக்கி கத்திரிக்காய், ஃப்ரெஷ்ஷாக கத்திரிக்காய் பறிக்க போகிறோம். ஃப்ரெஷ்ஷாக மீன், ஃப்ரெஷ்ஷாக கத்திரிக்காய், ஃப்ரெஷ்ஷாக மாங்காய் போட்டு இன்றைக்கி செம்மையாக குழம்பு வைக்கிறோம். வாங்க.
என்ன குழம்பு?
மீன் குழம்பு. இப்போ பார்த்தீங்கன்னா வெய்ய காலம் ஆயிடுச்சு. எல்லாம் கத்திரிக்காய் அருமையாக காய்ச்சிருக்கு. இந்த பாருங்க நீல கத்திரிக்காய். இந்த கத்திரிக்காய் போட்டு மீன் குழம்பு வச்சோம்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். கத்திரிக்காய் பறிச்சிக்கலாம். நல்லா நீட்டாக இருக்கு பாருங்க. தேவையான அளவு கத்திரிக்காய் பறிச்சிட்டோம். அடுத்தது மாங்காய் பறிக்கலாம் வாங்க. இப்போ நம்ம மீன் குழம்புக்கு மாங்காய் பறிச்சிக்கலாம். பார்த்தீங்கன்னா மாமா அருமையாக மீன் சுத்தம் பண்ணிட்டு இருக்காரு. நான் அந்த காய்கறி, வெங்காய தக்காளிலாம் வெட்டிட்டு இருக்கேன். பார்த்தீங்கன்னா மீன்லாம் நல்லா கட் பண்ணியாச்சு. சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஃப்ரெஷ்ஷாக பிடிச்ச நாட்டு மீன் அருமையாக சுத்தம் பண்ணிட்டோம். மீன்லாம் சுத்தம் பண்ணி நல்லா அலசி வச்சு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். மங்களகரமாக மஞ்சத்தூளை போட்டு அப்படி ஒரு பெரட்டை பெரட்ட வண்டி தான். பாருங்க, இவ்வளோ மீன் இருக்குது. இது அப்படியே நம்ம குழம்பு வைக்க போகிறோம். மஞ்சத்தூளை போட்டு ஒரு பெரட்டை பெரட்டை வச்சு இன்னொரு அலசு அலசி எடுத்துக்கலாம். மஞ்சத்தூள் போட்டு நல்லா பிசைஞ்சிட்டோம். அலசி எடுத்துக்கலாம். ஆமாம், அப்படியே அலசுங்க.
புரியுது.
அலசி எடுத்துக்கோங்க. போதுமா?
போதும் போதும். குழம்பு சட்டி தான் பெருசாக இருக்குங்க, அது போதும்.
ஏன்னா அடுப்பு அருமையாக எரிஞ்சிட்டு இருக்கேன். நம்ம குழம்பு வைக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ நம்ம மீன் குழம்பு வைக்கிறது தயாராகிட்டோம். வானலை வச்சிடலாம். இப்போ காற்று பார்த்தீங்கன்னா சூப்பராக அடிக்குது. நம்ம இந்த மீன் குழம்பு வைக்கிறதுக்கு நல்லெண்ணெய் சேர்க்குறோம். எள்ளு எண்ணெய், செக்கில் ஆடின எள்ளு எண்ணெய், இயற்கை. பார்த்தீங்கன்னா எண்ணெய் அருமையாக காஞ்சிட்டு நம்ம வடவம், மீன் குழம்புக்கு வடவம் சேர்க்குறோம். தாளிப்பு வடவம். வடவம் அருமையாக பொரிஞ்சிச்சு. நம்ம நறுக்குன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். நைஸாக நறுக்குன வெங்காயம், அது கூடவே பச்சை மிளகா சேர்த்துக்கிறோம். உரிச்ச பூண்டு நல்லா பொன்னிறம் வர வரைக்கும் நல்லா செவர விடணும் வெங்காயத்தை. இப்போ வெங்காயம் நல்லா வதங்குறதுக்காக உப்பு சேர்த்துக்கலாம். கல்லுப்பு. நல்லா பொன்னிறமாக வதங்கிருச்சு. நம்ம நைஸாக கட் பண்ண தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ ஃப்ரெஷ்ஷாக பறிச்ச கத்திரிக்காய் சேர்த்துக்கிறோம். இந்த மீன் குழம்பு கத்திரிக்காய் போட்டோம்னா அருமையாக இருக்கும். நாட்டு மீன்.
இந்த எண்ணெயிலே ஒரு வதக்க வதக்கிக்கலாம். புளியை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மீன் குழம்புக்கு வந்து கொஞ்சம் புளிப்பு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் நம்ம நாட்டு புளி இது. வேறு புழிஞ்சு இந்த மாதிரி சுத்தமாக எடுத்துக்கணும். புளியை நல்லா கரைச்சிட்டோம். மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு 2-3 டீஸ்பூன் போடணும் மஞ்சத்தூள். வீட்டு மிளகாய்த்தூள், குழம்புத்தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துங்க. நான் பார்த்தீங்கன்னா ஒரு 50 கிராம் சேர்க்குறேன். இதோட எல்லாத்தையும் கரைச்சிக்கலாம். பார்த்தீங்கன்னா வெங்காயம், தக்காளி, கத்திரிக்காய் எல்லாம் அருமையாக வதங்கிருச்சு. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்க கரைசலை சேர்த்துக்கலாம். புளி, மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள். தூள் உப்பு, குழம்பு மிளகாய் பொடி, காஷ்மீர் மிளகாத்தூள், செக்கில் ஆடுன நல்லெண்ணெய். அப்படியே ஒரு பெச பிசைஞ்சி ஒரு 20 நிமிஷம் ஊற வச்சு வறுத்து சாப்பிட்டா அப்படி தாங்க இருக்கும். பாருங்க, குழம்பு பார்த்திங்கன்னா அருமையாக கொதிச்சிட்ருக்கு. குழம்பு பார்த்திங்கன்னா கம்ம கம்மன்னு அருமையாக கொதிச்சிட்ருக்கு. நம்ம மாங்காய் சேர்த்துக்கலாம். மாங்காய் போட்டாலே மீன் குழம்பு வேறு லெவலில் இருக்கும். மாங்காய் சேர்த்துக்கிறோம். அருமையாக குழம்பு கொதிச்சிட்ருக்கு. இப்போ நம்ம சுத்தம் பண்ணி வச்ச மீனை சேர்த்துக்கலாம். இது உளுவு மீன். இது பார்த்திங்கன்னா விரால் மீன் மண்டை. இது கெண்டை, மராக்கு கெண்டை. மீன்லாம் சேர்த்துட்டோம். கொதிக்கிறதுக்காக ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சிடலாம்.
பார்த்தீங்கன்னா நாட்டு மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு, இறக்கி வச்சிடலாம். ஆஹா, கம்ம கம்மன்னு வாசனையாக இருக்குது. மீனை பொரிச்சு எடுத்துக்கலாம். அருமையாக மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு, வறுத்த மீனும் ரெடி ஆகிடுச்சு. இப்போ சாப்பிட போகிறோம். மீன் மண்டை,
இங்கே வாள்.
வெறா மீன் மண்டையா?
ஆமாம்.
இதை சாப்பிடுமா?
ம், சுடுதா?
சூடாக தான் இருக்குது, சுட சுட சாதம்.
குடிக்கும் போதே ஒரு ரெண்டு விரால விட்டுட்டா.
இருந்தாலும் பிடிச்ச விறாலாம் வறுத்துட்டோம்ல.
குடிக்கும் முறையாக வத்தாச்சு. ஆனால் சாப்பாடு அருமையாக இருக்கு. மீன்லாம் அப்படியே நல்லா சரியான டேஸ்ட் இருக்கு.
ஆ,
அருமையாக இருக்குது. நெய் மாதிரியே. வேணாம் மீன் அப்படி தின்னலாம், முள்ளு இருக்காது.
தலைவர் வேறு பக்கத்தில் பார்த்துட்டே இருக்காரு.
செம்ம டேஸ்ட்டாக இருக்கு. இது இன்னும் கொஞ்ச நேரத்தில் காலி ஆகிடும். குழம்பு தின்ட்டு படுத்து கிடக்குறோம். நாய் வந்து மூஞ்ச நக்கி பார்க்குது. கவிச்சி சாப்பிட்ருக்கமா இல்லை டேஸ்ட்டாக இருக்குன்னு வந்து நக்கி பார்க்குது. சாப்பிட்டியா இல்லையா? ஆ, இங்கே வா.
பார்த்தீங்கன்னா நம்ம மச்சான் வந்து சாப்பிட்ட மயக்கத்தில் படுத்திருக்காரு. நானும் அந்த சாப்பிட்டது காற்று பார்த்தீங்கன்னா பக்கம் அடிக்குது. நானும் தூங்க போகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய். வா, நீங்களும் தூங்கிடாதீங்க, ஃபுல்லாக வீடியோ பாருங்க.